one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த கர்மா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ உண்மையாவே நட்சத்திரங்களுக்கு கர்மா இருக்கா, என்ன உண்மை அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, எல்லாருமே ஏதோ ஒரு நட்சத்திரத்துல கண்டிப்பா பிறந்து தானே இருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திரங்களுக்கு அந்த கர்மா அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம் தானா?
அதாவதுமா, ஜோதிடத்தில் பல வகை இருக்குது. அதாவது ஏற்கனவே இருக்கிற என்னென்ன சிக்கல், என்னென்ன பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டு இதுக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு விதம். அப்படி தானே?
ஆமா.
சாஃப்ட்வேரில் சொல்யூஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது ஒரு விதம். இது வந்து நல்ல ஜோதிடர்கள் இந்த மக்களுக்கும் சமூகத்துக்கும் ஏதாவது செய்யறதுக்காக பண்ணுற சோதனைகள், அதாவது அவங்க செய்யக்கூடிய ஒரு சேவைன்னு வைக்கணும். அடுத்தது எதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பயமுறுத்தி விட்டோம்னா நம்மளை தேடி மக்கள் வருவாங்க, அதில் என்ன வருவாய் ஈட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதுக்கு சில ஃபார்மேட். இப்போ கம்ப்யூட்டரில் ஒரு ஒரு சாஃப்ட்வேர் வரும்போது வரும்போது ஒரு ஒரு விஷயத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ வைரஸ்னு ஒன்று வருது இல்லை, இது என்ன மனிதனாக ஒரு மாதிரி நோய் கிருமியா?
ஆமா.
அது வைரஸுங்கிறது அந்த சாஃப்ட்வேரை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வர்றது தானே.
இல்ல.
இப்போ வைரஸ் வந்துச்சுன்னா ஒரிஜினல் சாஃப்ட்வேர் கெட்டு போயிடும்ல. இப்போ உங்களோட மனநிலையில் உங்களோட பாசிட்டிவ்னஸ் எல்லாம் உங்கள்கிட்ட எடுத்து சொல்லி என்ன தான் பிரச்சனைகள் இருந்தால் கூட இதுலேருந்து வந்தீங்க அடுத்த வழியை சொன்னீங்கன்னா உங்கள் மனசு பாசிட்டிவ் ஆகிடும், நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. உங்கள்கிட்ட நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன ஆகும்? உங்கள் மனசுக்குள்ளே நம்ம அவ்வளோதான், நம்ம இன்னும் வரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துடும்ல, அந்த சூழ்நிலை உருவாயிடும்.
ஆமா.
அப்போ அது என்னென்னா, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா fifty percent positive, fifty percent negative அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கணும். அடுத்த அப்புறம் கர்மான்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கர்மான்னா ஒன்றுமே கிடையாது, ரியாக்ஷனுக்கு பேர் தான் கர்மா. நீங்கள் என்ன பண்ணாலும் விதையை விதைத்தால் விதையை அறுப்பீங்க, வினையை விதைச்சா வினையை அறுப்பீங்க. இது வந்து ஜென்ரலாக ஒரு பழமொழி. இதை நீங்கள் எப்படி ஜாதகத்தில் ப்ரூஃப் பண்ண முடியும்? இப்போ ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு natchathiram இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க எழுநூற்றி இருபது கோடி கிட்டத்தட்ட இந்த மக்கள் தொகை தொட போகுது. இந்த எழுநூற்றி இருபது கோடி பேரும் இந்த ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரம்லாம் பிறந்திருப்பான், இல்லை இந்த பன்னெண்டு ராசியில் ஒரு ராசிக்குள்ளே தான் பிறந்திருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அவங்க பூரா அதேவாக இருப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. இது எப்படின்னா, ஜோதிடத்தில் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி அதன் மூலமாக நம்மளை தேடி வரவழைச்சி அது மூலமாக நம்ம வருவாய் பார்க்குற ஒரு விதம். இப்போ நம்ம சொல்லுவாங்கள்ல, மருத்துவர்கள்லாம் என்ன பண்ணோம், ஒரு நோய் உருவாச்சுன்னா அந்த நோயை எப்படி தீர்க்கிறதுங்கிறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு நல்ல மருத்துவர், சயின்டிஸ்ட்டு.
ஒரு மருந்தை ஒரு கண்டுபிடிச்சிட்டு இந்த மருந்து வியாபாரம் ஆகணும்னு ஒரு நோயை உற்பத்தி பண்ணுறதுன்னு இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுதான். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு முதல்ல பார்த்து தான் நீங்கள் சொல்கிற விதம் எந்த நோக்கத்தில் சொல்லுவீங்கிறத எதிர்பார்க்கணும். அப்படி தான் அந்த கர்ம நட்சத்திரத்தில் பார்க்கணும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கர்மான்னு ஏதாவது ஒரு ஃபார்முலா போட்டு சொல்லி போடுறது. இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து இரட்டை குழந்தைகளை குறிக்கும், காணாமல் போனவர்களை குறிக்கும், அடுத்தது இடது கையை பயன்படுத்துகிறவர்களை குறிக்கும், தொப்புள் கொடி இருக்குல்ல தொப்புள் கொடியை கட் பண்ணுறதை குறிக்கும், தலைப்பாகையை குறிக்கும்.
ஆமா, ஆமா.
ஒரு தாய்க்கும் வயிற்றையும் பிரியும் போது அந்த தொப்புள் கொடி சொல்கிறாங்கல்ல, இப்படி ஒரு நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்னா இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்னு ஒரு பத்து பன்னெண்டு விஷயங்கள், கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி விஷயங்கள் கூட சொல்லிட்டு வருவாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்போது அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்கும். இதை வச்சுக்கிட்டு இதில் பிறந்தாலே இந்த கர்மா தான்னா எதுக்கு அந்த ஜோசியத்தை பார்த்துக்கணும்? இது எந்த நூல்கள்லையாவது இருக்கான்னு பார்த்தா எந்த நூல்கள்லையுமே கிடையாது. அடுத்தது இதை எடுத்து சொல்கிறவங்க இதை ஏதாவது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் ப்ரூஃப் பண்ணதில்லை. இதுக்கு இந்த கர்மா, இதுக்கு இந்த கர்மான்னா உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால், இப்போ ஒரு வீட்டில் போய் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு ரூமுக்கு உள்ளே ஒரு வீட்டுக்குள்ளார போனீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அழகாக இருக்கக்கூடிய பூஜை ரூமை பார்ப்பாங்க, அங்கே உள்ள டெக்கரேஷன்ஸை பார்ப்பாங்க, அந்த வீட்டில் என்னென்னலாம் அடுக்கி வச்சுருக்கு, என்னென்ன அழகான பொருள்கள்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. சில பேர் வந்து போனோடனே கிச்சனுக்கு போவாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாத்ரூமுக்கும் டாய்லெட்டுக்கும் தான் போய் எட்டி பார்ப்பேன்னா அது எப்படி இருக்கும்? அப்போ உங்களோட மனநிலை அது. இந்த மாதிரி மனநிலை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டது தான் அந்த கர்ம நட்சத்திரம்ங்கிற ஒரு டாபிக். எல்லா நட்சத்திரத்துக்குமே ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. இப்போ அஸ்வினி தேவர்களுக்கு இதோட தேவதை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அஸ்வினி தேவர்கள்லாம் வந்து நம்ம உண்மையிலே நட்சத்திரம் கண்டுபிடிச்சப்ப இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது.
தெரியாது. ஆமா.
அவங்க சொல்கிறது வந்து எப்படின்னா, இந்த அஸ்வினி தேவர்கள்ங்கிற புராண கேரக்டரில் வரக்கூடிய அந்த அஸ்வினி தேவர்கள்ங்கிற கேரக்டர் வந்து மிகச்சிறந்த மருத்துவர்களாக சித்தரிக்கப்படுது. அது வந்து ஒரு குறியீடாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ இவ்வளவு பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கிறப்ப அப்படியே அந்த நட்சத்திரத்தில் ஒரு எட்டு நட்சத்திரத்தை எடுத்துக்கிறது, ஒம்பது நட்சத்திரத்தை லைனாக எடுத்துக்கிட்டு எட்டு திசையை எடுத்துக்கிறது, அப்படியே போட்டுட்டு அப்படியே மாற்றி மாற்றி போட்டுட்டு இதுக்கு இந்த கர்மா, இதுக்கு அந்த கர்மா. அஸ்வினி நட்சத்திரம் வந்து அவன் எழுதும்போதே எழுதியிருக்கான், தந்தைக்கும் மகனுக்கும் சில இடங்களில் வந்து ஒத்து வராதுங்கிறது எழுதியிருக்கான். அதனால் அதுக்கு வந்து சூரிய கர்மான்னு விடுறது. அப்போ தந்தைக்கும் மகனும் ஒத்து வராதுன்னா எல்லாம் எல்லா வீட்லேயுமே அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
இல்ல, இல்ல.
எல்லாத்தையும் கடந்து அம்மா எத்தனை பேருக்கு நம்ம அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்கிறோம்.
முன்னேறி தெய்வம். ஆமா.
எத்தனை வீட்டில் நம்ம அம்மா அப்பாவே சில பேருக்கு வில்லத்தனமாக ஆயிடுறாங்க.
ஆமா.
அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்தது தான். ஒரு கிரகம் இருக்குன்னா சூரியனை தந்தைங்கிறோம், சந்திரனை தாய்ங்கிறோம், செவ்வாயை சகோதரனுங்கிறோம், சுக்கிரனை வந்து மனைவி கணவன் எது வேணாலும் சொல்கிறோம், இந்த பக்கம் குருவை வந்து ஆசான்னு சொல்கிறோம். இப்போ இது எல்லாம் சேர்ந்தது தானே ஒரு குடும்பம்.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கர்மா இருக்குன்னா, அப்பாவை பிறந்தா அப்பாவுக்கு வந்து குடும்ப பாரத்தை சுமக்கணுங்கிற கர்மா, அம்மாவுக்கு வீட்டு பாரத்தை சுமக்கணுங்கிற கர்மா, பிள்ளைக்கு கல்வி பாரத்தை சுமக்கணுங்கிற கர்மா, இப்படி மாறி மாறி தானே வந்துட்டுருக்கு. இதுக்கு இதுதான் கர்மான்னா எப்படி? அஸ்வினி நட்சத்திரத்தில் உதாரணத்துக்கு பிறந்தவங்க உலகத்தில் உள்ள எல்லா துறையிலும் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா?
ஆமா, இருப்பாங்க.
ஒரு துறையில் எல்லா நட்சத்திரங்களை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, எல்லா ராசிகளை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க.
ஆமா, இருப்பாங்க.
இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு எல்லாம் அதே கர்மான்னு அர்த்தம். இப்போ நீங்கள் சினிமான்னு எடுத்தீங்கன்னா அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் சார்ந்தவங்களும் இருப்பாங்க.
இல்ல இல்ல
எல்லாருக்கும் ஒரே மாதிரி கர்மா வேலை பார்க்கும்.
இல்ல இல்ல.
இது எப்படின்னா ஒன்றும் கிடையாது. நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு மருந்தை கண்டுபிடிச்சிட்டு இதுக்கான நோயை பரப்புகிற வேலை மாதிரி தான் இந்த கர்ம நட்சத்திரங்கிறது. கர்ம நட்சத்திரங்கிறது ஜாதகத்தில் கிடையவே கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, திதி சூனியத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, திதி சூனியத்துக்கு parigaram சொல்லாமா?
ஆமா, திதி சூனியம் parigaram.
அதே மாதிரி முடக்கு ராசின்னு ஒன்று. அதாவது எப்படின்னா என்ன சொன்னால் மக்கள் அச்சுறுத்துவோம். இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து நான் ஒரு ஜோதிடர்னா என்கிட்ட வந்து பலனை கேட்டிங்கன்னா நான் வந்து கஷ்டப்படுறவங்க தான் நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லணும். அந்த காரணத்துக்கு இப்படி சொல்லிவிட்டோம்னா அப்போ இதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி இந்த காரணத்தை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுங்கிறதானே சொல்லணும். இப்போ இதுக்கு இந்த கர்மா, இது என்ன டிக்ஷனரியை பார்த்து சொல்கிறதா? நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இந்த கர்மா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இந்த கர்மா, டிக்ஷனரியை பார்த்து சொல்கிறது அது அப்படியெல்லாம் கிடையாது. ஜோதிடத்தில் கிரகங்கள் ஒம்பது கிரகம் தான், பன்னெண்டு ராசி தான். இந்த கிரகங்கள் என்ன கண்டிஷனில் வேணாலும் எப்படி வேணாலும் உட்காரும். ஒரே கட்டத்தில் ஆறு கிரகம் கூட உட்காரும். ஆறு கட்டம் பூரா காலியாக கிடக்கும், ரெண்டு மூணு கட்டத்தில் கூட எல்லா கட்டமும் உட்காரும். இது எல்லாத்துக்கும் பார்த்து ஒன்று ஒன்றுத்துக்கும் தனியாக அனலைஸ் பண்ணி சொல்லணும். வெறும் நட்சத்திரத்தை எடுத்து பலன் சொன்னால் கண்டிப்பாக பலிக்காது. வெறும் ராசி எடுத்து பலன் சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக பலிக்காது. ஒரே ஒரு நட்சத்திரத்தை எடுத்து, ஒரே ஒரு ராசி எடுத்து, ஒரே ஒரு லக்கணத்தை எடுத்து எப்படி பலன் சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது இல்லையா?
ஆமா
அப்போ என்ன சொல்லணும்னா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். இதில் தான் வந்து இன்னும் சொல்கிறாங்கல்ல, நாலு natchathiram, திதி, கரணம், நாமயோகம் எல்லாம் தானே சொல்லிட்டு வரோம். அப்போ ஜோதிடத்தில் இந்த ஜாதகம் என்ன வகையான ஜாதகம்? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா ஜாதகமும் அடங்கியிருக்கும்.
ஆமா
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சரராசிகளில் மட்டுமே எல்லா கிரகமும் இருக்கும். சில பேருக்கு அந்த ஸ்திர ராசிகளில் மட்டுமே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மூணே கட்டத்துக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரக மாளிகா யோகம்பாங்க, எல்லாமே அப்படியே லைனாக அப்படியே லைன் கட்டின மாதிரி நூல் கோத்த மாதிரி பூக்கு தொடுத்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தையும் ஒரு ஒரு விதமாக பார்க்கணும். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் சிம்பிளாக இதுக்கு இந்த கர்மா இதுக்கு அந்த கர்மான்னா முடிஞ்சு போச்சு இல்லை. இதுதான் வந்து இது ஜா ஜோதிடத்தில் எப்படின்னா, ஜோதிடம் சொல்லக்கூடியவரோட வாக்குஸ்தானம் சரியில்லைன்னா அவங்க நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர, அதனால் கர்ம நட்சத்திரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த கர்ம natchathiram தான் எல்லாருக்கும் அந்த கர்மா உண்டு. எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்காங்க. அடுத்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்பாவால் மட்டுமா பாதிக்கப்படுவாங்க, அம்மாவால் பாதிக்கப்படுறவங்க உண்டு, பொண்டாட்டியால் பாதிக்க எல்லாமே இருக்கும்.
ஆமா.
அதுக்கு ஒட்டுமொத்த ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் பலனை சொல்லணுமே தவிர, ஒட்டுமொத்தமாக கர்ம நட்சத்திரம்னு சொல்கிற கான்செப்டே தவறான கான்செப்ட்டு. இன்னும் வந்து அதுக்கு தீர்வு என்னன்னு கண்டுபிடிக்கிறதா நம்ம சொல்லணுமே தவிர, நம்ம ஒரு பிரச்சனையை சொல்லி சொல்லி பயமுறுத்துறது வந்து இது வந்து நல்லதாக எனக்கு தெரியல. அதனால் கர்ம நட்சத்திரம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது.
karma natchathiram அப்படின்ற ஒன்னே கிடையாது. பண்டைய ஜோதிட அந்த நூல்கள்ல கூட இந்த கர்ம நட்சத்திரத்தை பத்தி எந்த குறிப்பும் இல்லை அப்படின்றத மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, karma natchathiram அப்படின்ற ஒன்று இருக்கா, அதால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சி மூலயமா karma natchathiram அப்படின்ற ஒன்றே கிடையாது, ஜோதிட நூல்கள்லையும் குறிப்புகள்லையும் எதுலுமே இல்லை அப்படின்றத ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி மற்றொரு சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.